இந்த நகவட்டி எங்க போச்சு? ஏலே என்ன ஏலே சுபி,
தூர போடி, வாயில வந்து கைய வச்சுட்டு கிடக்கா. ஏன்
ஏலே நகவட்டி பாத்தியல?
பார்க்கல. உறங்கியவனை எழுப்பி நகவட்டி பாத்தியா, அதை பாத்தியா? தேடுடி.
கிறுக்கி பார்த்தாலும் சொல்ல மாட்டான். ஏலே சுபி சொல்லுல, நீ நல்லா போன வாரம் எடுத்து வெட்டிட்டு இருந்தா நான் அதை பார்த்தனே.
எனக்கு தெரியாது, நீ டிஸ்டர்ப் பண்ணாத சோபி, அடிச்சிருவேன். காலேஜ் போயிட்டு வந்து நானும் இப்பதான் சுத்தல படுப்போன்னு படுத்து கிடக்கேன்.
ஆமா, பெரிய வெட்டி முறிக்க வேலைக்கு போன மாதிரி வந்து படுத்து கிடக்கான். நானும் தான் பள்ளியிடத்துக்கு போயிட்டு வந்தேன். உன்னை மாதிரியே படுத்து உறங்கிட்டு இருக்கேன். டெய்லி மூணு மணிக்கு வந்த உடனே ரெண்டு மணி நேரம் படுத்துட்டு மாதிரி இருந்தாலும் ஊர் சுத்த போயிருவான்.
அது ஏன் இஷ்டம், தூர போ.
சரி வந்துட்டான், இஷ்டம் கஷ்டம்னு. இங்க எங்க இருந்து சோப்பா கடையிலேயே கிடக்கான்னு பாப்போம். இங்க இல்லையே, எங்க போயிருக்கான்? எம்மா எம்மா என்ன எம்மா நகவட்டி எங்கம்மா? எங்கேயாவது வெட்டிட்டு போட்டு வச்சிருப்பீங்க தேடு. எம்மா நான் வெட்டே இல்லம்மா, கடைசி இந்த சுபி நாம வெட்டுனா. அப்ப அவன்கிட்ட போய் கேளு, ஏன்ட்ட கேட்டுடக்கா? அவன்கிட்ட கேட்டதுக்கு அவன் சொல்லியே மாட்டேக்காம உறங்கிட்டு கிடக்கான். சரி டி உறங்கி எந்திரிச்சோன்னு வெட்டு. அப்ப அவன் சொல்லும்ல, உறக்க கறக்கத்துல கிடக்க பிள்ளைய போய் எழுப்பிட்டு கிடக்கா. ஆமா, உங்க மொபைல் உறங்கினா மட்டும் என்னால உறங்கிட கூடாது. இதே இது நான் மட்டும் இந்த நேரம் படுத்தேன், எதுக்கு இப்ப உறங்கிட்டு கிடக்கான்னு என்னை எழுப்பி ஏதாவது வேலை செய்ய சொல்லியது. நல்ல இதுமா உங்களுக்கு. எட்டவன் காலேஜுக்கு போறாம்லாட்டி அங்க சடவா இருக்குமா இருக்கும், நிறைய எழுத கொடுப்பாவ. நல்லா எழுத கொடுத்தாவ, நல்லா ஆடிட்டு ஆட்டம் போட்டுட்டு வாரான். அவன் படுத்து உறங்கட்டுன்னு சொல்லியாவ. என்னையதான் மட்டும் பாடா படுத்தியாவ. சே, ஒரு நகை வெட்டிக்கு அந்த பேச்சு பேசிட்டு போறா இவ. ஏம்மா உங்களுக்கு என்னமா தெரியும்? இன்னைக்கு நான் பிடி சார்ட்ட அடி வாங்கியிருக்கேன். எதுக்குமா கடிச்சாவ? நகை வெட்டலன்னு அடிச்சுட்டாவ. அதனே நகை வெட்டிட்டு அடிக்கிட்டு இருக்கேன். நான் நேத்தே வெட்டன்னு நினைச்சு மறந்து போயிட்டேன். இன்னைக்கு பிடி கிளாஸே கிடையாது, ஆனாலும் வந்துட்டாவ திடீர்னு. நான் வேற ரொம்ப குட்டையா இருக்கேனா, முன்னாடி பெஞ்சில இருக்கேன். வந்த உடனே என் கை தான் பார்த்தாவ. பார்த்துட்டு ஒரு அடி நச்சுன்னு ஸ்கேல்ல, அதுவும் மூலையிலே அடிச்சுட்டாவ. என்ன வலி தெரியுமா? எல்லா பிள்ளைகளுக்கும் பார்த்தாவளா இல்ல உனக்கு மட்டும் பார்த்தாவளா? மொத பெஞ்சு மட்டும்தான் அடி வாங்கினோம், அடுத்த பெஞ்சில உள்ளவள அவ்வளவு பேரும் கடிச்சு துப்பிட்டாள்வ. ஏன் சிரிக்கிறீங்க? உங்களுக்கு சிரிப்பா இருக்கும் நான் அடி வாங்கினது. நினைச்சு பாத்தீமாக்கா, அம்மையும் ஸ்கூல் படிக்கும் போது மொத பெஞ்சில தான் இருப்பேன் பாத்துக்க. இப்படிதான் எதுக்கு எடுத்தாலும் நான் தான். ஒரு டீச்சருக்கு நோட்டு வேணாலும் படக்குன்னு என்கிட்ட தான் கேட்பாவ, நோட்டு எடுத்து கொடுக்கணும். மாறி இப்படிதான் சார் வந்தாலும் முதல் பெஞ்சில தான் முதல் பாப்பாவ. எல்லாத்துலயும் மாட்டிரும் பாத்துக்க. முன்னாடி இருந்துகிட்டு ஒண்ணும் செய்யவும் முடியாது. டீச்சர் மூஞ்சே பாத்துக்கிட்டு இருக்கணும் கிட்ட இருந்து. ரொம்ப கஷ்டம் தான். குட்டையா இருந்தா என்னெல்லாம் சந்திக்க வேண்டியதா இருக்கு. என்னம்மா செய்ய, நானும் குட்டையா இருக்கேன். கொஞ்சம் ஹார்லிக்ஸ் பூஸ்ட்னு தந்து கொஞ்சம் வளர்த்து விடுவான்னு பார்த்தா ஒரே காப்பி தூளை போட்டு கலக்கிட்டு வந்துட்டு கிடக்காவ. ஆமா, நான் என்ன வீட்டுல இருந்துல உங்களுக்கு கலக்கி தராம இருக்கேன்? உங்க அப்பனை வாங்கி தர சொல்லி நான் உனக்கு ஆத்தி தரேன். உங்க அப்பா போன்ல வரக்கூடிய எல்லாத்தையும் பார்த்துட்டு பூஸ்ட் குடிக்க கூடாது, ஹார்லிக்ஸ் குடிக்க கூடாதுன்னு அந்த சட்டம் போடியாரு. நான் மாதிரி என்ன செய்ய முடியும்? காப்பி மட்டும் அப்ப குடிக்கலாமா? அது தெரியாதுமா, உங்க அப்பன்ட்டே கேட்டுக்க. அதை கேட்டுக்கிடலாம். எம்மா நகை வட்டி மட்டும் கொஞ்சம் எடுத்து தாங்கம்மா. ஏட்டி நீ நாளை காலையில தானே பள்ளியிடம் போகணும், போ முன்னாடி நான் எடுத்து தந்துறேன்.
எம்மா மறக்காம எடுத்து வந்துருங்க, நான் மறந்து போயிரும் வந்துடுங்க. சரி சரி, போ போய் படி, அரையாண்டு பரிச்சை வேற வருது. எம்மா இப்பதான் ஒண்ணு ஞாபகம் வருதுடுங்க. நான் டியூசன் போட்டாமே. டியூசன் போறியா? ஏன் திடீர்னு? வீட்ல இருந்து படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டு இருந்தால அப்படியே படி. ஏம்மா இப்ப நைன்த்ல ரொம்ப கஷ்டமா இருக்குமே மேக்ஸ் எல்லாம். அடுத்த வருஷம் பத்தாவது பத்திலா விமலாக்கான்னு சொல்லிட்டு ஒருத்தவி டியூசன் எடுக்காவலாம் பக்கத்து ஊர்ல. என் ஃப்ரெண்டு மாதிரி எல்லாரும் அங்கதான் போறாள்வ. கணக்குல நல்ல மார்க் எடுக்காள வந்துட்டுங்க. நல்ல சூப்பரா சொல்லி தராவலாமே. பக்கத்து ஊர் வர என்ன நீட்டி போக முடியும்? நீ ஒத்தக்கி உன்னைய கூப்பிடுறதுக்கு ஒரு ஆள் வரணும், உன்னை விடறதுக்கு ஒரு ஆள் வரணும். அதெல்லாம் கஷ்டம் வேண்டாம். நம்ம ஊருக்குள்ள இருந்தா கூட பாத்துக்கிடலாம். இது அங்க எப்படி போக முடியும்? கணக்கு மட்டும் சொல்லி தருவாங்களோ? ஆமா, வேறெல்லாம் நம்ம வீட்ல இருந்து படிச்சுக்கிடணும். கணக்குக்கு மட்டும் தாமே. எங்க டீச்சர் ஒழுங்காயே சொல்லி தர மாட்டேக்காவமே. நம்ம கேட்டாலும் அதுக்கு ஒழுங்கா பதிலும் சொல்ல மாட்டேக்காவ. சந்தேகமா இருந்தா திரும்ப ஒருக்கா கூட டீச்சர் இது எப்படி வரும்னு கேட்க வேண்டியதுதானே. கேட்டா எல்லாருக்கும் புரிஞ்சுன்னு கேட்பா, எல்லாரும் மண்டி ஆட்டிடுவாள்வ. இன்னும் எல்லாருக்கும் புரிஞ்சல, உனக்கு தானே புரியல, பக்கத்துல இருக்க பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கன்னு போயிரியாவ. அப்படியே நான் தடவை வருவோம்ல, சைன் போட வரும்போது சொல்லி என்ன எம்மா சொல்லிடாதுங்க. சொன்ன மாதிரி அவ்வளவுதான். உங்ககிட்ட சரி சரின்னு சிரிப்பாவ, என்கிட்ட வந்து ஏசுவாவ. சரி அப்ப என்ன லாம்டி பண்ணியது? டியூசன் போறேமே, உங்க அப்பா வரட்டு கேப்போம். பத்தாப்புல தான் டியூசன் கேட்கலான்னு இருந்தேன், இவ திடீர்னு இப்போ வந்து கேட்டுட்டு இருக்கா. எல்லாம் கேட்ட உடனே சேர்த்துறணும் உங்களை. இந்த காப்பி எடுத்து குடி. என்ன ரொம்ப சூடா இருக்கோ? ஆமா, இப்பதான் போட்டு ஊத்தி வச்சே, நீ வந்துட்டா. ஆ கொண்டாங்க. எடி என்ன இதுல கொஞ்சம் கடலை இருக்குது, உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டிருக்குது, நல்லா இருக்குதுக்கு கொஞ்சம் எடுத்துக்க. சீ, கடலை எல்லாம் எனக்கு பிடிக்காது, வேண்டாம். ஆமா டீ மாதிரி உனக்கு என்னத்த பிடிக்கும்? ஒண்ணு திங்க மாட்டா. ஒரு கடலை தின்னா என்ன, உடம்புல ஒரு சத்து கிடையாது. நூடுல்ஸ் கிண்டி தரட்டா மக்களே? ஆ சரிம்மா, கிண்டி தாங்கம்மா சாப்பிடியே. நல்லா கிண்டி தருவோம் உனக்கு. அதுல என்ன இருக்குன்னு அதை போட்டு திங்கால தெரியல. இத தின்னே. ஏம்மா சும்மா ஏன் சொன்னியே? ஆமா சும்மா தான் சொன்னேன். நூடுல்ஸ்ல நீ வாங்கி பாரு கடையில போய். தூக்கி தூர பொடியனா இல்லையான்னு மட்டும் பாத்துட்டே இரு. இந்த கடலையை திங்க மாட்டா, இவளுக்கு நூடுல்ஸ் கேக்குது. எம்மா இது சொத்தால திங்கேமே, எனக்கு நூடுல்ஸ் வாங்கி தருவீங்களா? நீங்க வேற ஆசை காஞ்சி விட்டுட்டியே, நான் அந்த நினைக்கவே இல்ல. ஏ அப்பா மேடம்க்கு ஆசை வந்துட்டு அந்தால பேசாம இது தின்னமா காப்பி குடிச்சோமா இரு, போய் படி. என்ன ஒரு வாரத்துல பரிச்சை வருது, இவ வந்து விளையாடிக்கிட்டு கிடக்கா. சரியான கல்லால் இந்த அம்மா. எடி நில்லு, இந்த கடலை எடுத்துட்டு போ. இந்த காப்பி எங்க வச்சுட்டு வரேன், சூடா இருக்குது, வச்சுட்டு ஓடியா ஓடியா. ஒரு இது திங்க வைக்கிறதுக்குள்ள என்ன பாடா இருக்குது. இவியெல்லாம் பட்டினி போட்டனா அப்பதான் இவளுக்கு புத்தி வரும். நானும் பாவம் துணி கடையில இருந்துட்டு இந்த பிள்ளையில பள்ளியிடத்துக்கு போயிட்டு வந்தோன்னே ஏதாவது சாப்பிடறதுக்கு எடுத்து கொடுக்காம இப்படி கிடந்து வேலை செய்யாம பிள்ளையில கவனிக்க முடியலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். இங்க வந்து அது இதுன்னு ஏதாவது செஞ்சு கொடுத்தா ஒண்ணும் திங்கிறது கிடையாது சத்தானது. அப்படியே நூடுல்ஸ் வாங்கி கிண்டி நீயே தின்னுட்டு இருன்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்க்க வேண்டியதுதான். வந்து என் மூச்செல்லாம் வாங்கியா. இது ஆறு முன்னாடி நம்மளாத குடிப்போம் மாதிரி அவனுக்கு சூடு பண்ணி கொடுத்துக்கிடலாம். உறங்கிட்டுல அடக்கா. ம் நல்ல டேஸ்டா இருக்க. நல்ல சீனி எள்ளி போட்டிருக்காவ.
ஏடி, இந்த கடலை எடுக்க வாரேன்னா வரல, இருந்து காப்பி குடிச்சிட்டு இருக்கா. எம்ம சூடு ஆறிரும்ல, குடிச்சிட்டு வந்து சாப்பிடலாம்னு நினைச்சேன். நல்ல நினைப்பா மக்கா நீ. இல்ல, நானே எடுத்து உன் பக்கத்துல கொண்டு தந்தாச்சி, எடுத்து சாப்பிடு. எம்மா பிடிட்டி இருந்தால கை வளைவு, இவள்கிட்ட கிடந்து தாங்கணும் வந்தால. இதே இந்த பையனா இருக்கட்டு, அவன் பாட்டுக்கு எடுத்து அவ்வளத்தையும் சாப்பிடுவான். சும்மா அவன் கூட அவன் கூட சொல்லாதுங்கம்மா என்னைய. அவன் சாப்பிடாம அவன்கிட்ட கொடுங்க. ஏடி, ஒரு கை எடுத்துக்க, என்னைய கோவப்படுத்தாத. நான் எடுக்கேன். சும்மா மாதிரி அவனை சொல்லிட்டு கிடக்குறியே. திங்கவன மாதிரி சொல்லதானே செய்வாவ. ம், என் மேல உங்களுக்கு பாசமே கிடையாது. அவன் சொன்னது கரெக்டா தான் இருந்திருக்குது. என்னது சொன்னா? சாக்கடை குழந்தை எடுத்தாவன்னு சொன்னான், அதே மாதிரி தானே எடுத்தது என்னைய. சாக்கடை குழந்தை நம்ம எடுத்தியே? ஆமா, சாக்கடை குழந்தை எடுத்து கழுவி தொடச்சு பவுடர் போட்டு புது துணி போட்டு கூட்டிட்டு வந்துட்டேன் மித்துக்க வீட்டுக்கு. எம்மா மாதிரி இப்படி பேசியா? என்ன கஷ்டப்பட்டு ஒன்பது மாசம் சுமந்து பேத்து வளர்த்து விட்டா சாக்கடையில இருந்து எல்லாம் எடுத்தாவலாம். மாதிரி ஏம அவனுக்கு ஒரு பாசம் எனக்கு ஒரு பாசம் காமிக்குதியே. அவன் ஆம்பளை பையனோட அப்படி நிக்கிறியலோ? ஏடி அப்படி கிடையாது. நீ வேற இப்படி நினைக்கா பத்தியா? மாறி எப்படி எப்பவுமே அப்படிதான், அவனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவியே. சரி, அப்ப உங்க அப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணியாவா? அதை என்ன சொல்லுது? அது எங்க அப்பாக்கு என்ன பிடிக்கும். ஆ, நீ என்ன பண்ணாலும் உங்க அப்பா உன்னைய அடிக்க மாட்டேக்காத, அவனை தானே போட்டு சாப்பியாவ. வேற நான் அவனை ஏசிட்டு இருந்தா என்ன நீ இருக்கும்? அதனால அவனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிய மாதிரி பேசுவேன். அதுக்குன்னு உன் மேல பாசம் எல்லாமே போயிடும். ரெண்டு பிள்ளையும் எனக்கு ஒண்ணுதான் மக்கா. உனக்கு தரதெல்லாம் அவனுக்கும் கொடுக்கதான் செய்யும், அவனுக்கு கொடுக்கறதெல்லாம் உனக்கும் தரதான் செய்யும். நல்லா தந்தியம்மா. ஏதாவது அவன் கேட்டு ஒரு பாக்கெட் மட்டும் வீட்டுல இருந்தா நைஸா அவனுக்கு கொடுத்துட்டு அவன் எந்திக்க முன்னாடி சாப்பிட்டுன்னு சொல்லியது. அவ பார்க்க முன்னாடி சாப்பிட்டு மக்களே அப்படின்னு ஒளிச்சு சொல்லியது. எனக்கு எல்லாம் தெரியாம இருக்குது. சும்மா கடட்டி இதை ஏடு. இப்ப நீ கை வலிக்கு போய் காப்பியை குடிக்கிட்டு ஆறிட போகுது. ஏதாவது சொன்னா மட்டும் இப்படி எந்தாலும் சிரிச்சு மழுப்புங்கம்மே. எடுத்துட்டேன் போதும். அதை தின்னுட்டு இன்னொரு கை கூட எடுத்துக்கிடணும்னு. எம்மா போதும்மா. சரி சரி சாப்பிடு. ஏம்மா கீழே உட்காந்துட்டியே, நான் வேணா எந்திரிக்க இதுல உட்காருங்க. கீழே தான் நல்லா இருக்கும். கீழே இந்த கடலையும் வச்சு அப்படியே காப்பியை குடிச்சு குடிச்சு கடலையை சாப்பிட சூப்பரா இருக்கும். மேல இருந்துட்டு ஒவ்வொருக்கா கடலை எடுக்கிறதுக்கு குனிய முடியும். சரி அப்ப இருங்க. ஐயா இந்த போனை எடுக்காம வந்துட்டேனே. சுவாபிமா கொஞ்சம் அந்த போனை எடுத்து தா மக்களே. எதுக்குமே காப்பி குடிக்கும் போது என்னத்துக்கு போனு? எட்டி இந்த ஆர்டர் போடணும்னு சொல்லி இருந்தோம்ல, ராத்திரி என்ன குளுத்தியா இருக்குது, இருக்க போர்வை ஒண்ணும் தாங்க மாட்டேக்கு. அதனால கூட ரெண்டு மூணு போர்வை வாங்கலாம் மக்களே, ஆர்டர் போடுவோம். மத்தியானமே கடையில வச்சு நினைச்ச மத்துக்கு வீட்டுல போய் ஆர்டர் போடணும்னு மறந்துட்டேன். இப்ப இருந்த உடனே ஞாபகம் வருது. சரிம்மா எடுத்துட்டு வரேன். ஏமோ இதுக்காண்டி நம்ம கீழே இருந்தியே, என்ன வேலைனாலும் மேல இருக்கவள செய்ய சொல்லிடலான்னு கீழே இருந்துட்டு எந்திரிக்க முடியல மக்கா, அதை எடுத்துட்டு வா இதை எடுத்துட்டு வான்னு சொல்லிடலாம் தானே கீழே இருந்தியே. நல்லா சிரிக்காதுங்கம்மா, நீங்க சிரிச்சாலே எனக்கு தெரியும். ஐயோ கண்டுபிடிச்சிட்டாலே சிரிப்பாவ. அப்படி இல்லடி, இப்ப இப்படி எல்லாம் இந்த பிள்ளை யோசிக்க வேணும் இருக்கேன். இந்த யோசனை கொஞ்சம் படிப்புல காமிச்சு மக்களே. படிப்புல காமிச்சா கூட கொஞ்சம் மார்க் வாங்கலாம். இப்படி ஏன்ட்ட கண்டுபிடிச்சு என்னத்த நடக்கும்? எப்படி அம்மா இந்த வேலையை உன்னை தான் செய்ய சொல்ல போறேன். தெரியும் தெரியும், போறேன். போன் எங்க இருக்குது? அங்க அடுக்கலையில தான் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வா. ஆட்டுமா.
இது யாருக்கு பைக்கு? நம்ம வீட்டு முன்னாடி இருக்குது. போய் கேட்டு பாப்போம். ஏதாவது சுபி கூட படிக்க பயக்க ஏதாவது நிப்பாட்டி வச்சிருப்பானுவன்.
ஏம்மா என்ன மாதிரி பெட்ஷீட் ஆர்டர் போட போறிய? அந்த பஞ்சு கணக்கா இருக்கும்ல மக்கா, அது போடட்டா? அதுதானே இந்த குளிருக்கு நல்லா இருக்குது. ஆமா, அதுலயும் மூணு போட்டிருக்கமே, நம்ம மூணு பேருக்கும். அப்பாக்கு பழச கொடுத்துருவோம்.
ஏய், என்னது அப்பாவுக்கு பழசு கொடுக்கணும்?
இப்ப என்ன அணக்கில்லாம வரிய பூனை மாதிரி?
இப்படிதான் வருவேன் மாட்டுனீல. ஏதோ அப்பாவுக்கு பழசு கொடுக்கணும்னா என்னது மக்களே?
இல்ல, இந்த பெட்ஷீட் வாங்குறத பத்தி அம்மா சொல்லிட்டு இருந்தாங்களா? ஒரு பெட்ஷீட் தானே அந்த கம்பளி போர்வ மாதிரி இருக்குது, அதான் மூணு போடுங்க, பழசு அப்பா கொடுத்துட்டு புதுசு நம்ம மூணு பேர் வச்சுக்கிடுவோம்னு சொல்லிட்டு இருக்கேன்.
எல்லா பழசும் அப்பாவுக்கு தானே.
இப்ப சும்மா சொன்ன மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கிட வேண்டியதா. பாருங்க உங்க மோளுக்கு என்ன நல்ல மனசு, இவளுக்கு போய் நீங்க சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்குறீங்க எல்லா விஷயத்துக்கும்.
இப்ப பாரு ஏடி, இப்ப என்னத்துக்கு அம்மைய கீழே உட்கார வச்சுட்டு நீ சோபால உட்காந்துருக்கா?
அப்படி கேளுங்க, ஒரு பெரிய மனுஷன் கீழ இருக்கும்போது இப்படி இருக்கலாமாவா? எப்ப இந்த அம்மா என்ன போய் போய் புளிக்குவேவ? அவிய தான் நீ இருன்னு சொன்னாவ. நான் கேட்டேன் அம்மிட்ட, எம்மா மேல இருக்கிறீங்களான்னு. அவிய தான் கீழ இருந்துட்டு கடலுதுங்க நல்லா இருக்கும் இதுல இருக்கேன்னு சொன்னாவ.
அப்படியே தங்கராணியா?
எங்க சொன்னேன், சரி அம்மா கீழ இருக்கால, நம்மள அப்ப கீழ இருப்போம்னு இருக்காளா? அப்படி இருக்கணும்ல.
ஆமா சோபி, கீழே இறங்கிரு. அம்மா சோப்பால இருக்காம கீழே இருக்கானா நீ கீழே இரு. இந்த பழக்கம் தான் இனி நாலு இடத்துக்கு போகும்போது வரோம். பெரியவி எப்படி கீழே இருக்கும்போது நம்ம மேல போய் இருக்கக்கூடாது.
இது என்னப்பா ஒழுங்கு? அவிகளுக்கு தான் இருக்க பிடிக்கல, இருக்க நம்மளும் இருக்க கூடாதா? என்ன சட்டம்னு தெரியல உங்க சட்டம்லாம்.
அதெல்லாம் நல்ல பழக்கம், நீ இரு கீழே.
அப்ப அவியலே மேல இருந்தனாலும் இருக்க கூடாது.
இப்ப நான் சொல்லியதை கேளு. கூட கூட பேசிட்டடப்பா.
சரி இப்ப உங்களுக்கு புது பெட்ஷீட் தந்துறேன். அதுக்கு தானே இப்படி சண்டைக்கு வாரிய?
அப்படி இல்ல மக்களே, ஆனாலும் ஒரு நல்ல விளக்கம் சொல்லி தரணும்ல உனக்கு.
இப்ப மட்டும் சிரிக்கிறிய?
ஆமா, நீ சொல்லியதை பார்த்தா சிரிப்பாதான் வருது.
இப்படி தாங்க என் கூட கிடந்து சண்டை போட்டு கிடக்கா. ஒவ்வொரு விஷயத்துக்கு நம்ம யோசிக்காதெல்லாம் சொல்லிக்கிட்டு நம்ம சிரிச்ச உடனே பாத்தீங்களா, அப்ப நீங்க அப்படிதானே நினைச்சிருக்கிறீங்க இப்படி கேக்கா.
அவட்ட யாரால பேசி வெல்ல முடியும்? வாயாடி.
எப்ப
என்ன மக்களே,
ஒரு டியூசன் போலான்னு இருக்கேன் பே, போட்டா?
என்ன டியூசனு? சும்மா மொட்டையை இப்படி சொன்னா என்னத்த தெரியும்?
இல்ல பையன் ஃப்ரெண்டு மாதிரிலாம் போறாள்வலாம் பக்கத்து ஊர்ல, கணக்கு நல்லா சொல்லி தருவாங்களாம் அந்த அக்கா. அதான் போட்டாப்ப கணக்கு எனக்கு கொஞ்சம் வர மாட்டேங்குது பத்தியில.
அம்மா தான் நல்லா கணக்கு போடுவாள, அம்மிட்ட கேட்டு படிச்சுக்க.
ஆமா, நான் போடிய கூட்டல் கழித்தல் தானே அதுல வருவே. கூட்டல் கழித்தல் எவ்வளவு பெரிய நம்பரா இருந்தாலும் மனசுக்குள்ள போட்டுருவேன். அவ கணக்குல எனக்கு எங்க தெரியும்?
நீ முதல்ல படிச்சுட்டு அவளுக்கு சொல்லி கொடு.
சரி, நானும் அவ கூட சேர்ந்து நாளையில இருந்து பள்ளியிடத்துக்கு போறேன். பக்கத்து பெஞ்சில இருந்துட்டு அவைய சொல்லிய கணக்கெல்லாம் கேட்டு வீட்டுல வந்து அவளை சொல்லி விடுங்க. என்ன?
நல்லா இருக்குது தங்கராணி. அவளுக்கு ஸ்கூல் துணியை போட்டுட்டு போனா எப்படி இருக்கும் நினைச்சு பாரு.
எப்ப என் துணியெல்லாம் அம்மைக்கு பத்தாது, அவியலுக்கு தைக்க தான் செய்யணும். ஆமா, அந்த தலைவ துணியை நான் போட்டுட்டு தான் இருக்கேன், போட்டு எங்க.
ஆமா, நம்ம இவ்வளவு பேசிட்டு இருக்க இங்க ஒரு ராசா உறங்கிட்டு கிடக்காரு.
ஆமா, காலேஜ் போயிட்டு வந்தோடனே படுத்து உறங்கியாச்சு.
ஏன் விடிய காலத்தை எழுந்து படிச்சானே தான்.
நல்லா படிச்ச அந்த காலேஜ் போன பிறகு அந்த புக்கை திறந்து நான் ஒரு நாள் பார்க்கலையே.
ஆமா, பல இடம் படிக்கும் போதே திறக்க மாட்டான். மாதிரி இப்ப சொல்லியே செய்யணும். காலேஜ்னு ரொம்ப கூடுதல் தைரியம்.
அதானே.
ஆமா, வெளியே ஒரு பைக் நிக்குவது யாருக்க?
இவன் தாங்க ஓட்டிட்டு வந்தான்.
என்னது இவன் ஓட்டிட்டு வந்தானா?
ஆமா, அவனுக்கு ஃப்ரெண்ட் பைக்கா ஏதோ சுகிர்தன்னு சொன்னான். அந்த பையன்கிட்ட கேட்டு இவன் வாங்கிட்டு வந்தானே, இனி கொஞ்சம் கழிச்சு கொண்டு கொடுக்கணுமா.
எந்த ஒரு பையன்?
இந்த சகாயபுரத்துல உள்ள பையன்.
ஆ, அது அவனுக்கு பைக்கா? அவி அம்மா அப்பா அவனுக்கு வாங்கி கொடுத்தாவலாம்.
அப்படிதான் சொன்னான். அவ அம்மா எல்லாம் பைக் வாங்கி கொடுத்துருக்காவ பாருங்கம்மா, நீங்களும் வாங்கி தாங்கன்னு கேட்க வந்த உடனே
எதுக்கு இப்படி மத்த வீட்டுக்கு பைக்கெல்லாம் கொண்டு வரான்? திடீர்னு எங்கேயாவது போட்டா மாதிரி பைக்குகளுக்கு நம்ம தானே ரூபா செலவழிச்சுட்டு நடக்கணும். எந்த கேட்டு இவனுக்கு இருக்குது?
சரியா மாட்டுனா. எம்மா என் சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. எப்ப நல்ல நாள் சாத்து சாத்துங்கப்ப. இப்படி எல்லாம் பைக் தூக்கிட்டு வரவா உங்ககிட்ட கேட்காம கொண்டு வந்திருக்கான் பாருங்க. இனி கொண்டு கொடுக்கணும்னு ரெண்டு ஊர் தள்ளி போக போறான்.
அவன் எந்த கேட்டு மக்களே.
இவா ஒருத்தி கூட கொஞ்சம் உசு பேத்தி விட்டடப்பா. அவனை அடிக்க நம்மகிட்ட எங்க இருந்து தான் வாய் வருமா இவளுக்கு? எங்க
ஆ
காப்பி குடிக்கிட்டீல?
வேண்டாம் வேண்டாம், இப்ப டீ கடையில குடிச்சிட்டு தான் வந்தேன். சரி, வேலை கொஞ்சம் குறைவா இருந்துச்சு. நீ இப்ப துணி தைக்க போயிருவாள்ல, அதான் வீட்டுல இருந்துக்கிடுவோம். இவன் என்னத்தை படிக்காம இவ லட்சணத்தை பாப்போன்னு வந்துட்டேன்.
இன்னைக்கு சரியா அண்ணனுக்கு கிடைக்க போகுது. பைக்கு அடி வாங்குவான், படிக்காத அடி வாங்குவான், ராத்திரி வர ஒரே கொண்டாட்டம் தான். சரி, இந்த கடலையை எடுத்து தின்னுங்க.
ஆ, கடல்ல இருந்தா கொண்டாத்துங்க.
என்னங்க எடுத்துக்கிடுங்க.
ஐயோ, நான் உறங்கிட்டேன்னு நினைச்சு என்னெல்லாமோ பேசியாவல. எவ்வளவு நேரம் இப்படி கண்ணை மூடிட்டே இருக்குது? எங்க அப்பா இனி எங்கேயும் வெளியே போக மாட்டாவளாட்டு இருக்கு. செத்தேன்.